Wanted ஆ வந்து வண்டியில் ஏறுறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை தான் இன்றைக்கி சௌந்தர்யா வந்து பண்ணாங்க. நானும் ரவுடி தான் மாதிரி வாண்டடாக வண்டியில் வந்து ஏறினாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இப்போ முத்துக்குமரனை கூப்பிட்டுட்டு, ஏய் நீ பெட்டி எடுக்க போறியா, எடேண்டா அப்படிங்கிற மாதிரி அவர் ட்ரை பண்ணுறாங்க. ஏம்மா நீ அது சும்மாவே இருக்கலாமா? முத்துக்குமரனை போய் யாராவது பிரெயின் வாஷ் பண்ணி பெட்டி எடுக்க வைக்க முடியுமா? அது நடக்குமா? இப்படிலாம் ஆசைப்படலாமா? பாவம் அவங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முத்துக்குமரன் கிட்ட கேட்குறாங்க. நான் உடனே எடுப்பேன், அடுத்த வெள்ளிக்கிழமை எடுப்பேன் அப்படிங்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சௌந்தர்யா சொல்கிறாங்க. உடனே பெட்டி எடுக்கிறதுக்கா இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அடுத்து சௌந்தர்யா கேட்குறாங்க, அப்போது நீ மட்டும் எதுக்கு எல்லாருக்கிட்டையும் வெளியில் வச்சுட்டு கம்பெனி அது இதுன்னு சொல்லி நீ மட்டும் எதுக்கு கேட்டுட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீங்களாம் என்ன திங்க் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறாரு. உடனே சௌந்தர்யா கேட்குறாங்க, நாங்கள் என்ன திங்க் பண்ணுறோன்னு உனக்கு எதுக்கு தெரியணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்னா நான் உங்களோட கோ கண்டஸ்டன்ட்டு, நீங்கள் எப்படி த நீங்கள் எந்த மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறீங்க அப்படின்னு தெரியணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் முடிவில் இருக்கோமா தடுமாற்றத்தோடு இருக்கிறோமான்னு தெரியறதுக்கு உனக்கு எதுக்கு தெரியணும் அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, தெரிஞ்சு ஏன்னா நான் உன் கோ கண்டஸ்டன்ட், அது தெரிஞ்சு நான் உன்னை வெளியே அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று நீ ட்ரை பண்ணுற அது மட்டும் தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, பின்ன சும்மா கை கட்டிகிட்டே இருக்க முடியுமா, ஏதாச்சும் ஒன்று பண்ண வேண்டாமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஆ இந்த பெட்டி எடுக்கிற வீக்கில் கூட உன்னோட பங்களிப்பு ஏதாவது இருக்கணும்னு சொல்லிட்டு கம்பெனி அது இதுன்னு ஸ்டார்ட் பண்ணி அதை வச்சு ஒரு இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. உடனே முத்து வந்துட்டு, இதுவே இப்போ தான் புரியுதா, ம் என்னம்மா நீ இவ்வளோ லேட்டாக இருக்கியே, இப்போ தான் உனக்கு இதுவே புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே சௌந்தர்யா எப்படி முறைக்கிறாங்க. உடனே இல்லைன்னா உன்ன மாதிரி நான் என்னம்மா, நான் ஒரு முட்டா பையன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே அது எப்படிரா எல்லாம் செஞ்சுட்டு நீயே நான் ஒரு முட்டாள் நேர்மை அப்படி இப்படி நீயே சொல்லிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. திரும்ப முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஏன் முட்டா பையன் நேர்மையாக இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. சௌந்தர்யா பாவம் அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே பேச்சு கொடுக்க முடியல. இது வந்து அப்படியே வந்து ஏ டேய் கை பிடிச்சிழுத்தியா, என்ன கையை பிடிச்சிழுத்தியா அப்படின்னு சொல்லி வடிவேலு கேட்பார் தெரியுமா, அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்று ஒன்றா சௌந்தர்யா கேட்க கேட்க திரும்ப திரும்ப முத்து கொடுத்த பதில் செம்ம காமெடியாக இருந்துச்சு. கிளிப்பிங் கிடச்சா பாருங்கள். Thanks for வாட்சிங்.